ஸோ இன்றைக்கி ஏஞ்சல்ஸ் வர்சஸ் டீமன் டாஸ்கில் ஜெஃப்ரி வந்து ஜாக்லின் வந்து என்னை திரும்பி கலாய்ச்சாங்க, அதனால ஜாக்லினோட ஒரு ஸ்டார் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவில் போய் பதிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் என்ன சொல்கிறாருன்னா, ரஞ்சித் சாரை பற்றி ஜாக்லின் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ரொம்ப பேடாக இருக்குது, அவர் பண்ணுறது எல்லாமே ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க, ரொம்ப கேவலமாக பிடுங்கி வாங்கியிருக்கீங்க சார் அந்த ஸ்டாரை அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா பயங்கரமாக கத்துறாங்க ஜாக்லினுக்கு வேண்டி. அதுக்கப்புறமா சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, கேமை கேமாக விளையாடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்துட்டு ராயனை கட்டி பிடிச்சி பயங்கரமாக அழறாங்க. அதாவது ஜ ரஞ்சித் சார் ஏதோ பண்ணது வந்துட்டு ஜாக்லினை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்கு போல இருக்கு. ப பண்ணதோடு இல்லாமல் அவர் வந்துட்டு திரும்ப வந்துட்டு அந்த ஸ்டாரையும் பிடுங்கி வாங்கியிருக்கிறாரு. ஸோ அதனால ஜாக்லின் வந்து பயங்கரமாக ராயனை ஹக் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. உடனே ஜாக்லின் வந்துட்டு சொல்கிறாங்க, ஐயோ இவரை நம்பாதீங்க, அறுபது நாளாக இவர் இப்படி தான் ஒரு கேமை விளையாண்டுருக்காரு, இவரை யாருமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி அழுறாங்க. உடனே ரஞ்சித் சார் வந்துட்டு சொல்கிறாரு, கேம் தானம்மா, உன்னை காயப்படுத்தினா தானம்மா நீ ஏதாவது இமோட் பண்ணி பேசுவ, அதுக்காகதாம்மா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெ டெவில் இதுலேருந்து வந்து ஏஞ்சல் ஆகி நார்மலாகி பேசுகிறாரு. நார்மலாகி பேசுகிறாரு. பேசுனோடனே ஜாக்லின் சொல்கிறாங்க, அப்பா மாதிரி பார்த்த ஒருத்தர் இப்படி விளையாடும் போது உள்ளே குத்துது சார் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அழுத உடனே ரஞ்சித் சார் வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த ஸ்டாரை இப்படி பிடிச்சி இழுத்து தூக்கி தரையில் எரிஞ்சிட்டு அவர் பாட்டு நடந்து போகிறாரு. ஸோ ஜாக்லினை வந்துட்டு ஜெஃப்ரியும் ரஞ்சித் சாரும் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப பேசியிருக்காங்க. பேசினதில் அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க போல இருக்கு. ஸோ ஏதோ திரும்பி கலாய்ச்சிருக்காங்க. அந்த ஸ்டாரை வந்து ஜெஃப்ரியும் ரஞ்சித் சாரும் பிடுங்கி எடுத்துருக்குறாங்க. அதனால அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகி கத்துறாங்க. சௌந்தர்யா ஜாக்லினுக்கு சப்போர்ட்க்கு போயிருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அந்த ரஞ்சித் சார் பேசினதில் இவங்க ஏதோ ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க போல இருக்குது. பட் ஜெஃப்ரி வந்து ரஞ்சித் சாருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் அவர் நிற்கிறாரு. ஐயோ அவர் சாதாரணமாக தான் பேசுகிறாருன்னு சொல்கிற மாதிரி தான் அவரோட ஃபேஸ் இமோட் பண்ணுது. ஸோ அது என்னென்ன எபிசோடில் வரும்போது தான் நம்ம பார்க்க முடியும். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.